சார், பாட்ஷா படத்தில் இந்த மெடிக்கல் சீட்டு வாங்கி கொடுப்பார்ல ரஜினி, உள்ளே போய் உட்காந்துட்டு என்னமோ பேசுவார். அவங்க எந்திரிச்சு படபடப்பாயிட்டு, அண்ணே ஒரு சீட்டு அண்ணே ஒரு சீட்டு, காலேஜே ஒன்று இருந்துட்டே அப்படி பாருங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு சீனு ஏமனில் நடந்திருக்கு. இங்கே யாராலையுமே காப்பாற்ற முடியாது, கண்டிப்பாக அதை தொங்க விட்டுருவாங்க அப்படின்னு தானே எல்லோரும் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை காப்பாற்றுறதுக்கு கிட்டத்தட்ட பல வருஷ பேச்சுவார்த்தைகள் நடத்துகிறாங்க. நிறைய பேச்சுவார்த்தை நடத்தி இந்தியன் கவர்மெண்ட்டே எங்களால் இனி எதுவும் பண்ண முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி கையை விரிச்சிருச்சு. கோர்ட்டில் சொல்லிடுச்சு, நாங்களும் முடிஞ்ச வரையும் முட்டி மோதி பார்த்துட்டோம், அவங்க எதுக்கும் அசைகிற மாதிரி தெரியலை, இதுக்கு மேலே எங்களால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டேட்டையெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இத்தனாம் தேதி வந்து அவங்கள வந்து தொங்க விட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் சொல்லிவிட்டு, அந்த ஆப்போசிட்டில் இருந்தாங்கன்னா அந்த விக்டிம் செத்து போனாப்புல இல்லை, அவரோட ஃபேமிலிக்குன்னு சொல்லிட்டாங்க. எதுக்கு அவரோட ஃபேமிலிக்கு சொன்னாங்கன்னா, அது தொங்குறது அந்த ஃபேமிலி பார்க்கணும், அப்போ தான் அந்த ஃபேமிலியோட மனசு நிம்மதியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தப்போ கடைசி நேரத்தில் திடீர்னு யாரோ ஒருத்தர் ஏன் இதை இவ்வளோ நாளாக பண்ணாமல் இருந்தாங்கன்னு தெரியல. ஏன்னா அவர் ரொம்ப வருஷமாக இருக்காப்புல. கிராண்டு முப்தியா அவர் அபுபக்கர்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மதகுரு. அதாவது இந்தியாவோட கிராண்டு முப்தின்றது ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. அதாவது அந்த இஸ்லாமிய அந்த இப்போ நம்ம இதில் இந்த அட்வொகேட் ஜென்ரலு, சாலிசிட்டர் ஜென்ரலாக இருக்காங்கல்ல, அந்த மாதிரி இஸ்லாமிய அந்த சமூகத்தில் பெரிய அந்த சட்ட மேதை அப்படி வேணால் வச்சுக்கலாம். அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. அவர்கிட்ட போயிட்டு கேரளா கவர்மெண்ட்டு இவர் நம்ம இந்த ஒரு ரெண்டு மூணு பேர் காங்கிரஸ்காரர் கூட ஒருத்தர் இருக்கார், அவரெல்லாம் போயிட்டு கம்யூனிஸ்ட்காரும் காங்கிரஸ்காரும் போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு, ஐயா இதை உங்களால் ஏதாச்சும் பண்ண முடியுமா, நீங்கள் ஏதாச்சும் கொஞ்சம் செஞ்சு கா காப்பாற்றி விட ப ட்ரை பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்கிறப்ப அவர் இடையில இந்த படத்தில் வர மாதிரி இருக்க ஒரு ரெண்டு மூணு ஃபோன் கால் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உட்கார்ந்துருந்தபடியே ஏமனுக்கு ஃபோன் அடித்து அங்கே நடக்க இருந்த, அதாவது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அவர் பேசி அதை தண்டனையை டபக்குன்னு தற்காலிகமாக நிப்பாட்டி வச்சுட்டார். தற்காலிகமாக நிப்பாட்டிட்டாங்க. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். அதுக்கப்புறம் தான் தேட ஆரம்பிக்கிறாங்க, டே யாரா இவர், கவர்மெண்டாலே முடியாத இவர் போயிட்டு உட்காந்து கரெக்ட் பண்ணிட்டாப்புல அப்படின்ட்டு அவரை பற்றி பெருசாக பேச. பட் இருந்தாலும் அது தற்காலிகமான முடிவு தான். எந்த நேரமும் மறுபடியும் அதை வந்து ரிவோக் பண்ணிட்டு ஆளை வந்து தூக்கில் தொங்க விடுவாங்க நிமிஷா பிரியாவை அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி காலையில் திடீர்னு நிமிஷா பிரியாவோட தண்டனை முழுவதுமாக ரத்து, முழுவதுமாக. அதாவது பயப்பட வேண்டாம், சந்தேகம்லாம் உங்களுக்கு வேண்டாம், அவங்க இனிமே தானாக செத்தாதான் உண்டு, தூக்கில் போட்டெல்லாம் சாக மாட்டான்னு சொல்லி கிராண்ட் முஃப்தி அவர் அபுபக்கரே வந்து சொல்லியிருக்காப்புல. அதுக்கு என்ன காம்பன்சேஷன் கொடுத்தாங்கன்னு தெரியல. அவர் ஏற்கனவே இந்த படத்தில் விஜயகாந்த் சார் வருவார்ல, அவர் வர்றப்ப பேசியே வந்து மனசை மாற்றிடுவார்.
நிறைய டைலாக்லாம் பேசி அந்த மாதிரி ஏதாச்சும் பேசினாரா? இல்லை இந்த பாட்ஷா படத்தில் வர ரஜினி மாதிரி ஏதாச்சும் மிரட்டினாரா? இப்போ நீ இதை பண்ணினா தான் எங்கள் ஊரில் என்னைய மதிப்பாங்க, இல்லாட்டி அப்புறம் கிராண்டு முப்தின்னு பேர் வச்சுருக்கிறதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி எதையாச்சும் ஒன்று பண்ணாப்புலையா? எங்கே சமரசம் பேசினாப்புல, எப்படி சமாதானம் பண்ணாப்புல, அவன் எப்படி ஒத்துக்கிட்டாங்க, காசு எதுவும் கொடுக்குறாங்களா? அப்படி அந்த காசு கொடுத்தா நிமிஷா பிரியா ஃபேமிலிலேருந்து கொடுக்குறாங்களா, இல்லை இவங்க சைட்லேருந்து ரிலீஃப் ஃபண்டா, அதான் அந்த ரத்த பணம் வாங்கி red money, blood money, red money கூட கிடையாது, பிளட்டு மணி, அந்த பிளட்டு மணி எவ்வளோ கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணி இப்போது. ஆனால் அது ஏமன் இது வரைக்கும் கன்ஃபார்மாக எதுவும் சொல்லலை. பட் அவங்க கிராண்ட் முப்தி சைட்லேருந்து நாங்கள் காப்பாற்றிட்டோம், யாரும் கவலைப்பட வேண்டாம், நிமிஷா பத்திரமா இருக்காங்க இனிமேல். பட் ஆனால் அவங்கள ஏமனில் இனிமேல் வச்சுப்பாங்களா, அவங்க ஏமனில் இருக்க ஆசைப்படுறாங்களா, இல்லை மறுபடியும் இங்கே? ஏன்னா அங்கே அந்த டைம்லேயே வந்து ஹஸ்பண்ட் ஒய் ஹஸ்பண்டு குழந்தை எல்லாம் இங்கே வந்தப்போ கூட அவங்க ஏமன்லேயே இருந்து அவங்களோட அந்த லைஃப்பை கண்டினியூ பண்ணாங்க. இப்போ மறுபடியும் அவங்க அங்கே இருக்க போகிறாங்களா இல்லை இங்கே வர போகிறாங்களான்றது தெரியல. பட் ஆனால் இப்போதைக்கு அவங்களோட உசுறு காப்பாற்றப்பட்டது, அது மட்டும்தான் நடந்திருக்கு. இனிமேல் தான் அது எப்படி காப்பாற்றப்பட்டது, என்ன டீல் பேசினாங்க, இவர் எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காரு, இது எல்லாமே. ஏன்னா அவங்க சைடில் இந்த இப்போ அந்த நாட்டோட சட்டப்படி அவங்க என்ன பண்ணணும்னா அவங்க வந்து ஒத்துக்கணும். அந்த விக்டிமோட ஃபேமிலி இருக்குது இல்லையா, அந்த விக்டிமோட ஃபேமிலி நாங்கள் இவங்களை மன்னிச்சிட்டோம், அதுக்கு பதிலாக நாங்கள் அந்த பிளட் மணியை நாங்கள் எடுத்துக்கிறோம், அவங்கள நீங்கள் தண்டிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க எழுதி கொடுக்கணும். அவங்க எழுதி கொடுத்தா கவர்மெண்ட்டுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா கவர்மெண்ட்டு இதில் எந்த விதமான ஒரு ரோலும் ப்ளே பண்ணலை. அந்த இதுக்கு உண்டான அந்த என்ன சட்டமோ அதுக்கு உண்டானதை மட்டும்தான் அவங்க ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஏமன் கவர்மெண்ட்டு ஓகே அப்படின்னு சொல்லணும். சொன்னாத்த ஆமாம் அவர் சொன்னது, இவர் வந்து பொய் சொல்ல போகிறது கிடையாது, அபுபக்கர் பொய் சொல்ல போகிறது கிடையாது. அவர் பொய் சொல்ல அப்புறம் ஒருவேளை இப்போ அவர் அவசரப்பட்டு சொல்லிட்டாலும் கூட, இப்போ இந்த ட்ரம்ப் அறிவிச்சார்ல நான் தான் போகிறேன் நிப்பாட்டினேன், அந்த மாதிரி நான் தான் இந்த தண்டனையை நிப்பாட்டினேன் அப்படின்னு அவர் சொல்லிவிட்டு அதை அவங்க கண்டுக்காமல் போயிட்டாங்கன்னா ஒட்டு மொத்தமாக அதுக்கப்புறம் இங்கே இது வரைக்கும் அவர் கட்டி காத்த மரியாதை எல்லாம் போயிடும். என்ன பண்ண பட் ஆனால் இது கன்ஃபார்மான நியூஸாக தான் இருக்கும் கூடுமான வரைக்கும். இதில் எந்த விதமான ஒரு என்ன சொல்ல அந்த மாதிரியெல்லாம் வந்து மிஸ்கம்யூனிகேஷன்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்க சைட்லேருந்து இது வந்து கன்ஃபார்மாக அஃபிஷியலாக வர்றப்போ கண்டிப்பாக ஏதோ ஒரு அஃபிஷியல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் மேட் பண்ணியிருப்பாங்க. பார்ப்போம் என்ன சொல்ல போகிறாங்க.